ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நினைத்தால் இனிக்கும் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அல் அமீன் பிடியிலிருந்து நம்ம பொம்மி வந்து தப்பிச்சு போய் அவங்களோட ஆத்மா வந்து நம்ம ராணி வச்சிருக்கிற அந்த மீன் உடம்புக்குள்ளே போயிடுது. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா பொம்மி வந்து மறைஞ்சு போனதால அந்த அல் அமீன் வந்து அந்த பொம்மையை நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து இது எல்லாத்தையும் பார்த்து ரகுவரன் வந்து தமனா உண்மையிலேயே அந்த அல் அமீன் பொம்மி கதையை முடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னதும் தமனா வந்து செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. சித்தப்பா நீங்க சொல்றது நிஜமா? ஆமா, அந்த பொம்மையை அழிச்சிட்டா, இங்க பாரு உடனே மாத்து மருந்து எடுத்துக்கோ அப்படின்னதும் உடனே நம்ம தமனா வந்து அந்த மந்திரவாதிங்க கிட்ட இங்க பாருங்க அல் அமீன் அந்த பொம்மையை அழிச்சிட்டாரா? ஆமா தமனா, நாம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னதும் அப்புறம் என்ன அவங்க இந்த குடும்பத்தையே அழிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த மந்திரவாதிங்க இங்க பாரு எங்க குருஜி வந்து வந்த டைம் முடிச்சிருச்சு தமனா, ஒரு மணி நேரத்துக்குள்ளதான் இவ்வளவு போராட்டமும் நடக்குங்கிற மாதிரி எங்க குருஜி வந்தாங்க. ஸோ அவர் போக வேண்டிய டைம் வந்துருச்சு, அதான் அந்த பொம்மை கதையும் முடிஞ்சிருச்சுல, இனி தடங்களாம் உனக்கு எதுவும் இருக்காது, நீயாவே இந்த குடும்பத்துல கதையை முடிச்சிடுங்க அப்படின்னு மந்திரவாதிங்க சொன்னதும் தமனா வந்து சந்தோஷப்படுறாங்க. அவங்க குருஜியை வந்து மறைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் தமனா வந்து மாத்து மருந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ ரூம்ல வந்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சாவித்திரியும் மனோவும் வராங்க. என்ன தமனா பண்ணிட்டு இருக்க, எங்களை பார்த்தா உனக்கு என்ன பைத்தியக்காரி மாதிரி இருக்கா? நாங்க இங்க டென்ஷன்ல இருக்கோம், பூஜையெல்லாம் சிறப்பா முடிஞ்சிருச்சேன்னு இங்க நீ கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்க, ஆமா உனக்கு உண்மையிலேயே பைத்தியம் தானா அப்படின்னு கேட்டதும் இல்ல அத்தை இப்போதான் பைத்தியம் தெளிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் என்ன தம்பி இவ பைத்தியம் மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னதும் அத்தை நான் ஒரு விஷயம் சொன்ன ஞாபகம் இருக்கா, இந்த பூஜை வந்து நல்லபடியா முடிஞ்சாலும் முடியலனாலும் கடைசி கட்டத்துல நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்வேன்னு அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் என்ன விஷயமானாலும் இருக்கட்டும், அது எனக்கு முக்கியம் இல்லை, ஆனா இந்த பூஜை நடந்துருச்சு தமனா, பூஜை நடந்தா அந்த ராணியையும் அந்த குழந்தையை நாம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு தமனா கேட்குறாங்க. எப்படி பண்ண முடியும், நாம தான் என்னென்ன திட்டம் போட்டாலும் அது எல்லாமே கடைசியில வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு சாவித்ரி வந்து கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மனோ சரி அதெல்லாம் இருக்கட்டும், கடைசி அவரு ரகசியம் சொல்றேன்னு இருந்தீங்க, ஆமா அந்த ரகசியமாச்சு தயவு செய்து என்னன்னு சொல்றியா, நீயும் மாமா தான் அடிக்கடி குசு குசுன்னு திரியுறீங்க அப்படின்னு மனோ வந்து டென்ஷன் ஆகிறாங்க. சரி சரி ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகாதீங்க, நான் இப்போ ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்கேன், இவ்வளோ நாளா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு திட்டமா போட்டுட்டு வந்தனே அந்த திட்டம் எல்லாம் எப்படி சொதப்பிடுச்சுன்னு உங்களுக்கு சந்தேகம், ஆமா அதை விட மறுபடியும் சொல்ல போறியா? ஐயோ அதை ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளுங்க, ஒரு விஷயம் தெரியுமா, பொம்மியாவே இந்த வீட்டுல இருக்கு அப்படின்னதும் சாவித்ரி மனவும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கிட்ட நம்ம ரகுவரன் வந்து இங்க பாருங்க என்ன சிரிக்கிறீங்க, இதுல சிரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க சிரிப்பீங்கன்னு தான் எல்லாமே வீடியோ எடுத்து வச்சிருக்கா தமனா அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம தமனா வந்து சாவித்திரி கிட்ட சொல்லிடுறாங்க. இதுகிட்ட சாவித்திரி மயங்கி விழுந்தது உடனே தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. அத்தை அவசரப்படாதீங்க அத்தை, முழுசா கேளுங்க தமனா, நீ சொல்றதெல்லாம் நிஜமா சத்தியம் அத்தை, அதனாலதான் நான் ஒவ்வொரு திட்டம் போட்டாலும் எல்லா திட்டையும் அந்த திட்டத்தையும் அந்த பொம்மை தவிடு பொடி ஆக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதும், ஐயோ அதான் தமனா, நான் கண்ணு முடினது பொம்மை என்ன கொலை பண்ண வார மாதிரி இருந்துச்சு அப்படின்னதும், சரி கவலைப்படாதீங்க அத்தை, இப்போ நான் மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்றேன் கேளுங்க, அந்த பொம்மைய பூஜை பண்ணி நான் அழிச்சிட்டேன் அப்படின்னதும் சாவித்திரி மனம் செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. என்ன தமனா சொல்ற? ஆமா அத்தை, இனி அந்த ராணியை வந்து காப்பாத்துறதுக்கு பொம்மை வரமாட்டா. சோ இனி ஈஸியா இந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தங்களா நம்ம அழிக்கலாம். முதல்ல பத்மநாத மாமா கதையை முடிப்போம், அதுக்கப்புறமா அந்த ராணி, ராணி வயிற்றுல இருக்கிற கரு, அதுக்கப்புறமா அந்த கிழவன் எல்லாரையும் அழிச்சிட்டு நாம இந்த சொத்தை ஆண்டு கனவோட வாழலாம் அப்படின்னு சொன்னதும் சாவித்திரி கிங் வந்து செம்ம ஹாப்பியா.